திரு Nanjil Kolappan, யார் அரசியல் ஆதாயம் தேடுறா இந்த விஷயத்துல?
அரசியல் ஆதாயம்ங்கிறது முதல்ல ஒரே ஒரு சின்ன கருத்து. இந்த கருத்து தலைப்புக்கு நீங்க அண்ணன் டிடிவி தினகரன் அவரோட ஆட்கள் யாரையாவது நீங்க வர வச்சிருக்கணும்.
இல்ல,
ஏன் தெரியுமா?
ஒரே நிமிஷம் நான் தெளிவுபடுத்திடுறேன்.
ஒரு ஒரு இல்ல இல்ல
இல்ல நான் முடிச்சிடுறேன், அப்புறம் தப்பா போயிடும். நான் டிடிவி தினகரன் அவர்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர்களை அழைச்சோம், அவங்க எந்த இடத்துலையும் அவைலபிள் இல்லை. அதனால இன்னைக்கு நம்ம இருக்கிற நிகழ்ச்சி விருந்தினரை வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா ஒரு மனிதர், அதாவது எடப்பாடி பழனிசாமி யாருங்கிறத கூவத்தூர்ல அறிமுகப்படுத்தி பக்கத்துல இருந்து அவருக்கு முதல்வர் பட்டத்தை வாங்கி கொடுத்து அம்மாவோட சமாதிக்கு அழைச்சி சென்று பக்கத்திலே நின்று அண்ணன் நீங்க கும்பிடுங்கன்னே சொல்ல எடப்பாடி பழனிசாமியோட வழக்கறிஞர் பேசுறது அது அவருடைய எடப்பாடி பழனிசாமியோட அண்ணா திமுக இருந்து வந்திருக்கவங்க, திமுக இருந்து வந்திருக்கவங்க பேசுறதும் அந்த டிடிவி தினகரன் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுறது போல தோணுது.
ம்
நல்லா புரிஞ்சுங்களா?
ம்
அவர் இன்னைக்கு வரல, அண்ணா திமுகவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்.
ம்
அது அம்மா இருக்கும்போது அவர் அறிமுகப்படுத்தப்பட்டு எம்பியா இருக்கப்பட்டு உங்களையெல்லாம் அந்த சபைக்கு கொண்டு வந்து உட்கார வச்சவர் அவரு.
ம் ம் ம்
நல்லா புரிஞ்சுருங்க. இன்னைக்கு அவர் ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு உருவாயிட்டார். ஏன்னா அவருக்காக நான் பேச முடியாது.
ம்
நான் ஓபிஎஸ் அவர்களுக்காக கட்சிக்காக நம்ம குரல் கொடுக்க தான் நம்ம வந்திருக்கோம்.
ம்
அவருடைய கருத்து அவருடைய ஆட்கள் வந்து பேசினா, செய்தி தொடர்பாளர்கள் வந்து பேசினா நல்லா இருந்திருக்கும்.
கையை பிடித்து முடுக்கினார், கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கினார், மறந்து போச்சானே?
சரி
ஏங்க அதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்ததே அவர் தானே. அவர் காலில் தானே விழுந்தீங்க, அவர் காலில் தானே தவிழ்ந்தீங்க, அவர் காலில் தானே தவிழ்ந்தீங்க.
கையை முறுக்கினார், மிரட்டினார் அப்படின்னு இன்னைக்கு நன்றி விசுவாசத்தோட சசிகலா ஆமா காலில் விழுந்தேன்னு சொன்னார்.
ஏங்க நன்றி விசுவாசம் நாங்க, ஏங்க நன்றி விசுவாசத்தை மணிகண்டா நீங்க பேசும்போது யாரா
உங்களை மாதிரி கொலை பழி சொன்னாரா? இல்ல ஓபிஎஸ் மாதிரி கொலை பழி
சரி சரி சரி
பேசினாரா?
சொன்னாரா?
சரி
ஐயா ஐயா, தனக்கு பதவி வர காரணமா இருந்த சசிகலாவை
அதான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியோட வழக்கறிஞருக்கு அறிவு கிடையாது,
சரி
இன்னைக்கு வரைக்கும் ஆமா காலில்
அனுபவமும் கிடையாது.
சரி
விழுந்தேன்னு
ஒரு
சரி
சொன்னாங்க. ஆனா கொலை பலி அம்மாவுடைய சாவில் சந்தேகம் இருக்கிறதுன்னு அம்மா மேல கொலை பழி சுமத்துறது
வழக்கறிஞரா பேசு. நான் என்ன சொல்றேன், அடுத்தவன் பேசும்போது ஒரு அனுபவம் கெட்ட தலை இதா இருக்காது.
சரி, ஓகே ஓகே மணிகண்டன், ஓகே மணிகண்டன், ஓகே,
பன்னீர்செல்வமா இல்லையா?
மணிகண்டன் முதல்ல அடுத்தவங்க பேசும்போது குறுக்க வராதீங்க.
அவர் பேசட்டும். உங்க ரைட், சரி
ஒரு நாகரிகமா தெரியுங்க, அநாகரிகமான ஒரு இதா இருக்கா.
பேசுங்க பேசுங்க
இதோ உங்க எடப்பாடி பழனிசாமி இப்படிதான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ரைட், சரி
அதனாலதான் அவரோட வரத்து, அவரோட வழக்கறிஞர்கள் இப்படி இருக்கீங்க.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க.
உங்க யாருக்காக பேச வந்திருக்கீங்களோ அவருக்கு ஒரு மரியாதை நிமித்தமா கொடுங்க.
பேசுங்க ப்ளீஸ்.
சரி, நாஞ்சில் கோல,
கையை பிடித்தார், காலை பிடித்தார், எல்லாம் கரெக்ட் தாங்க. அதனாலதான் நீங்க முதலமைச்சரா வர முடிஞ்சது.
சரி சரி சரி, Nanjil Kolappan இல்ல இல்ல, வாங்க வாங்க, தலைப்புக்கு வாங்க.
கூவத்தூர்ல தவழ்ந்தீங்களே, யார் காலில் போய் விழுந்தீங்க? இல்லங்க, அவரு நான் என்ன சொல்றேன், அவர் பேசுற கருத்துக்கு நான் வரல.
ரைட், சரி, ரைட், ம்
ஆக்சுவலா டிடிவி தினகரன்ங்கிறவரை இந்த இடத்துல அவர் கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறாரு.
ம் ம்
இவரே எத்தனை தடவை அவருக்காக பேசியிருப்பாரு.
ம்
திருமதி சசிகலா அம்மா அவருக்காக ஒரு பத்திரிகையில புல் பேஜ் விளம்பரம் போட்டவர் தானே இவரு.
ம்
தாயே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகை போட்டவர் தானே இதே சேலம் மணிகண்டன். விளம்பரத்தை காட்டட்டுமா? அதெல்லாம் பேசக்கூடாது.
சரி
உங்க அதாவது தான் முகத்துல தனக்கு முன்னாடி கேமரா இருக்க போல கண்ணாடி எடுத்து வைங்க. தான் முகத்தை முதல்ல நீங்க முதல்ல காரி துப்பிக்கிடுங்க. நான் இப்படி எல்லாம் பேசினவன், இப்படி எல்லாம் நடந்தவன், இதை தான் முகத்தை எடுத்து காரி துப்பிக்கிட்டு அடுத்தவங்க பேச பழகுங்க.
சரி, இல்ல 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 இல்ல, கோலப்பன் கோலப்பன், ஓகே, ரைட் ரைட், சரி, இல்ல இல்ல, கோலப்பன்
இல்ல சார், அதாவது ஒரு சபைக்கு வந்தா ஒரு நாகரிகமா பேசணும், சும்மா ஒரு அநாகரிகமா டிடிவி கையை பிடித்தார் காலை பிடித்தார் அதுக்காக வந்தோம்.
ரைட் ரைட், அவர் விட்டுட்டாரு. இல்ல இல்ல சரி, அவர் விட்டுட்டாரு, ஓகே இருங்க, அவரும் பேசிட்டாரு, நீங்களும் பேசிட்டீங்க, தலைப்புக்கு வாங்க.
அரசியல் ஆதாயம் தேடுறாரு சார். நான் என்ன சொல்றேன், டிடிவி தினகரன் சார் என்ன சொன்னாரு?
சொல்லுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர், நீங்க நல்ல வார்த்தையை புரிஞ்சுங்க, தமிழக முதல்வர் அவருடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்.
ம் சரி.
அவர் திமுக தலைவர் எங்கேயும் சுட்டி காட்டல.
ஆ
அதே போல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு துக்கம் கேட்டு போனது, தமிழக முதல்வர் அவருடைய இல்லம் தேடி போனார்.
ம்
தன்னுடைய மனைவி பல முறை சொல்லியாச்சு, உடனே கேட்டவங்களுக்கு உடனே வாய்ப்பாட்டு கேட்டா நாங்க என்ன செய்ய முடியும்?
சரி. ம்
அவர் வீட்டுக்கு போனார், நான் நட்பு இல்லை, இதை வச்சே பாடுறதுக்குன்னு ஒரு 4-5 ராகிகளை அனுப்பி விட்டுட்டு இருக்காப்புல எடப்பாடி பழனிசாமி. என்ன செய்ய முடியும்?
ம்
எங்களுக்கும் கத்தி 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 குரலும் போச்சு, இவங்கள்ட்ட பேசுறதுக்கு வெறுப்பாவும் இருக்கு.
ம் சரிங்க.
சரி
இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி விஜய் கூட்டணிக்கு முயற்சிக்கிறாரா?
சார், அவரெல்லாம் நம்ப மாட்டார் சார், விஜய் நம்ப மாட்டார் சார்.
ம் விஜய் நம்புறது இருக்கட்டுங்க, இல்லங்க எடப்பாடி செய்யறாரா, அது முயற்சிக்கிறாரு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் விஜய் முதல்ல நம்பணும்ல சார். நான் என்ன கேட்கிறேன் சார், எடப்பாடி பழனிசாமி முயற்சி எடுப்பார் சார்.
ஆ
அவருக்கு தன்னை இப்போ இவர் சொன்னாரு, நம்ம ரவி அவர் வந்து சொன்னாரு, அவர் ஒரு முன்னாள் அமைச்சரோட மகன், 54 ஆண்டு காலம் அதிமுகங்கிறத புகழ்ந்து பேசினார்.
சரி. ம் ம்
நான் மறுக்கல.
ம் ம் ம்
இன்னைக்கு அதிமுக எப்படி இருக்கு?
ம்
நாங்க அஞ்சா பிரிஞ்சு இருக்கு, இருக்கா இல்லையா?
ம் அது 5 அணி இல்ல, 5 நீக்கப்பட்டவங்க.
அதை நம்ம சொல்லலாம். 54வது வருஷத்துல அஞ்சா உடைச்ச பெருமை யாருக்கு சேரும்?
ம்
அண்ணா எடப்பாடி பழனிசாமி தானே சேரும்.
சரி.
அண்ணா நூற்றாண்டு விழால நான் சேர்க்க மாட்டேன், ஒட்டும் இல்லை உறவும் இல்லைங்கிறாரு.
ம்
நேரம் ஓடி போய் அமித்ஷா காலில் விழுவாங்களா? உங்களுக்கு வெக்க மாட்டேங்களா? யார் யா அமித்ஷா கேட்க வேண்டியதானே? இந்த கட்சி அண்ணா திமுக யாரு சார் கட்சி தலைவர்?
சரி, அந்த அமித்ஷா கிட்ட உங்க ஓபிஎஸ் போகல போகல, அப்புறம் என்ன அவரை மட்டும் கேக்குறீங்க?
சார் நாங்க நின்னோம் சார், நாங்க நின்னோம் சார். அமித்ஷா நிக்கல, மோடிங்கிற ஒரு மனிதருக்காக நாங்க உழைச்சோம்.
பின்ன ஆ ஆ ஏங்க அவர்களாக இல்ல இல்ல இருங்க இருங்க, இல்ல நீங்க பாட்டுக்கு பேசிட்டே போறீங்க.
ஏன்னு கேட்டா இதே போல நீங்க இன்னைக்கு இல்ல சார். ஆமா
அவர்களாக வெளியேற்றும் வரை நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டோம் அப்படின்னு சொன்னது யாரு?
சார், அப்படிதான் நாங்க இருந்தோம் சார். நாங்க கடமை கண்ணி கட்டுப்பாட்டோட செயல்பட்டோம் சார்.
குஜராத்ல முதலமைச்சரா பாஜக தலைவர் ஒருவர் பதவி ஏற்கும் போது இங்கிருந்து ஓபிஎஸ் மட்டும் போய் காவி கொடியை போட்டுக்கிட்டது யாரு?
சார் காவி கொடின்னு சொல்லாங்க சார், அது ஒரு சிகப்பு, அந்த இடத்தோட மரியாதை சார்.
வேற என்ன? என்ன சகப்பா என்னது?
அந்த இடத்துக்கு வந்த ஒரு மரியாதை
வெளியே வந்துட்டார்ல, இப்ப வெளியே வந்துட்டார்ல.
ஆ
இல்ல கேளுங்க, ஒரு மரியாதை. நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், எதுக்காக பண்ணாரு சார்?
ஆ
இன்னைக்கு கரூர்ல ஒரு இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்துட்டு துக்க செய்தி.
சரி.
இதே அண்ணன் முதலமைச்சரா இருக்கும் போது மெரினா பீச்ல லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஜல்லிக்கட்டுக்கு வந்தாங்க.
ம் ம் ம்
ஏதோ ஒரு அசம்பாவிதம் இருந்தா சார்? ஆளுமை மிக்க தலைவர் காட்டினாரா?
ம்
அதுக்கு போல ரோட் ஷோல எத்தனை பேர் 5 பேர் பலியானாங்க இதே மெரினா பீச்ல.
ம் ம்
ஆனா அண்ணனோட இதுல நடந்துச்சா அந்த ஆளுமை?
ம்
அதுக்கு அந்த நீக்கம் பண்ணுனது சார்.
ஜல்லிக்கட்டு கடைசியில அது என்ன நடந்துச்சுன்னு தெரியுங்க.
என்ன வேணா நடக்கட்டும் சார், அதுல எவ்வளவு சார் எவ்வளவு இருக்கட்டும்.
அதுக்கு ஒரு கமிட்டியே உங்க அரசு தான் போட்டது, ராஜேஸ்வரன் கமிட்டி போட்டீங்களா இல்லையா?
உத வாங்கினவன் நானு.
அன்னைக்கு மோடி அரசு சார், மோடி அரசு கேளுங்க, மோடி அரசா கை கொடுத்ததுனால அவர் ஒரு நம்பிக்கை அதனால பண்ணினாரு.
ம் ஆ கரெக்டா கரெக்டா.
ரெண்டாவது கட்சியை அனுப்பிச்சு வச்சாங்க.
அப்ப இவர் அமித்ஷாட்ட போறது ஓகே, நீங்க மோடிட்ட போறது வந்து நியாயம்.
கட்சியை அனுப்பிச்சு சார், தான் சொல்றாரு சார். எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு, 4 ஆண்டு காலம் நான் ஆட்சி நடத்த பாஜக தான் உறுதுணையா இருந்ததுன்னு சொல்றாரு.
சரி, ரைட் ரைட். இல்ல கோலப்பன், இதை 3 வருஷம் பேசி பேசி சலிச்சு போச்சுங்க.
அதுதான் நானே சொல்றேன் சார். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு என்னவோ பாஜகவை தூக்கி வச்சு
நீங்க தலைப்புக்கு வாங்குங்க, தலைப்புக்கு வாங்க. ஒண்ணு இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், இப்ப எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு கூட்டணி முயற்சிக்கிறான்னு சொல்றீங்க. இப்ப டிடிவி தினகரன் சிஎம்ங்க புகழ்ந்து பேசுறாரு, முதலமைச்சரை புகழ்ந்து பேசுறாரு. உடனே திமுகவோட கூட்டணி அமைக்க டிடிவி தினகரன் முயற்சின்னு சொன்னா அது சரியா இருக்குமா?
சார், அது அது சார்
இல்ல ஓபிஎஸ் திமுக கிட்ட கூட்டணி போறதுக்கு முயற்சிக்கிறார், 3 தடவை பார்த்துட்டாரு அப்படின்னா சரியா இருக்குமா?
சார் அது என்னைக்கு இருந்தாலும் நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அண்ணன் டிடிவி தினகரனா இருக்கட்டும், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், எந்த காலத்திலையும் திமுக கூட போய் கூட்டணி வைக்க மாட்டாங்க சார்.
நீங்க சந்திச்சா சந்தேகப்படக்கூடாது.
நல்லா நல்லா சார், எடப்பாடி நாங்க சந்தேகப்படலையா சார்?
எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை விமர்சிச்சா விஜய் கூட கூட்டணி எதுக்கு சந்தேகப்படுறீங்க?
நான் தான் உங்கள்ட்ட என்ன சொல்றேன், நல்லா புரிஞ்சுங்க, நாங்க சந்தேகப்படலையா? விஜய் முதல்ல எடப்பாடியா நம்புவாரா?
அது இருக்கட்டுங்க, அது ரெண்டாவது பட்சங்க, அது ரெண்டாவது பட்சங்க.
அதுதான் நான் கேட்கிறேன். அதுக்கு பிறகு நீங்க கூட்டணி பத்தி பேசுங்க
அப்ப 3 தடவை நீங்க பார்க்கும்போது வராத சந்தேகம் திமுக அரசை எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கும் போது மட்டும் கூட்டணிக்கு முயற்சிக்கிறாரு, அதிமுக பலவீனமா இருக்கு, இவர் விஜய் வந்து இப்படி எல்லாம் இழுத்து பார்க்கிறாரு, அதிமுக அந்த நிலைக்கு போயிருச்சுன்னா அது எப்படி சரியா இருக்கும்?
சார். சார் இன்னைக்கு சார் நான் இன்னைக்கு கேட்கிறேன், எடப்பாடி விட இன்னைக்கு விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா இல்லையா?
அது அன்டெஸ்டடுங்க, அது அன்டெஸ்டடுங்க.
நீங்க சொல்லுங்க பாப்போம். ஏன்னா ஒரு நீதிபதி சொல்றாரு, நீங்க நல்லா புரிஞ்சிருங்க, எடப்பாடிக்கு வரக்கூடிய கூட்டத்தை வச்சு நீங்க விஜய்க்கு கணக்கிட முடியாது.
ஏன் சொல்லுங்க.
விஜய்க்கு எந்த கூட்டம் நடந்தாலும் அது மாநாடு போலதான் நடக்கணும்.
நடக்குது.
எடப்பாடியை பத்தி நீங்க பார்க்க கூடாது. அவர் காசு கொடுத்து கூட்டிட்டு வர்ற ஒரு இவரு காசு இல்லாம அது மறைமுகமான பேச்சு.
அப்படிலாம் நீதிபதி சொல்லலாங்க.
அதானே சார் உண்மையான பேச்சு சார்.
உங்க இதெல்லாம் திணிக்காதீங்க.
இவரு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தா ஆளாலையா எதுவுமே சண்டை வராது, அமைதியா இருக்கும். அவருக்கு மக்கள் எல்லாம் வருது, அதுல ஒரு ஆபத்து பேராபத்து நடந்து போச்சு சார்.
சரி, அப்ப அதனால எலெக்ஷனே இல்லாம அவர் அறிவிச்சிருவோமா?
ஏது அப்படி நாங்க பேசலையே சார்.
அப்புறம் என்ன, மக்கள் ஓட்டு போடணுங்க.
நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை விட விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறதுனால விஜய் தான் முடிவெடுக்கணும். இவர் வேணுமா சார்? எந்த கூட்டத்திலயும் அவர் புறந்தள்ளி பேசிட்டு போயிட்டார் சார்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க.
நீங்க நல்லா புரிஞ்சுருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க, ஒரு ப்ரூவன் கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி, ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல இல்ல
ஒரு சின்ன சந்தேகம், நீங்க அதிமுக காரர் தானே, அதிமுக ரத்தம் ஓடுதுங்கிறீங்களே, ஒரு அதிமுக கட்சி இவ்வளவு பெரிய ஒரு கட்சியை விட விஜய் வளர்ந்த கட்சி, விஜய் அவரோட
ஆமா இருக்கு
நீங்க எப்படி பேசுறீங்க?
சார்.
செல்வாக்கா இருக்காரு அதிமுக.
சொந்த கட்சிக்காரன் வெளியே சார், சொந்த கட்சிக்காரன சார், சொந்த கட்சிக்காரன சார், சொந்த கட்சிக்காரன வெளியில விட்டுருந்தா வயிறு எரியும் சார்.
அதனால நான் சொல்றேன், அதிமுகவை நீங்க குறைச்சு பேசுறீங்கன்னா அப்ப உங்களை சந்தேகப்படுவாங்களா மாட்டாங்களா? புரியுதுங்க.
அதனால சொல்றேன், இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணா திமுக மீட்டெடுக்கணும்னா
அதுக்கு நீங்க அதிமுக இறக்கி பேசுறீங்களா?
தமிழ்
அடுத்த நிலவரம் நாங்க செஞ்சே ஆகணும்.
இல்ல தமிழ் நீங்க இல்ல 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 ஒரு நிமிஷம்.
அவரு சார், அவர் இன்னைக்கு கேளுங்க, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
சரி, இரு இரு, முடிச்சா வரேன் வர வரேன்.
அதே விஜய், நடிகர் விஜய் 2011 அண்ணா திமுக வரணும்னு மக்கள் நல இயக்கம்னு எங்களுக்காக கூட வந்து பாடுபட்டார் சார்.
ம் ம்
அவங்க அப்பா, நானே நாகர்கோவில் தொகுதியில் அவங்க அப்பாக்காக கூட பண்ண சார்.
ஞாபகம் இருக்குங்க, 2011ல.
ஒண்ணே ஒண்ணு நான் நல்லா புரியுறேன்.
ரைட்டு.
இன்னைக்கு அவரு பிரச்சார வண்டியில யாரு சார் பெரிய படமா வச்சிருக்காரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்சிருக்காரு சார்.
சரி.
அதே எடப்பாடி பழனிசாமி போற வண்டியில பாருங்க, எடப்பாடி பழனிசாமியோட பெரிய படம் இருக்கும் சார்.
ம் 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 ரைட்.
மக்கள் ஓட்டு போடணும் சார், வயிறு எரியும் சார்.
எதுக்குங்க வயிறு
இல்ல
சரி,
ஆமா சார், இப்படி ஒரு கட்சி அபகரிச்சு
எதுக்கு
இல்ல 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 இல்ல
காசு கொடுத்து கட்சியை வாங்கி வச்சுக்கிட்டு வயிறு எரியுது.
எதுக்கு வயிறு
சரி, இருங்க, அவர்கிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன். ஒரு சின்ன கருத்து வரேன் ரவி, உங்ககிட்ட தான் வரேன்.
கிளியரா பாயிண்ட் அவுட் பண்றேன்.
சுருக்கமா.
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
சுருக்கமா.
வளர்ந்த கட்சி, அம்மாவும் தலைவரும் வளர்த்த கட்சி, அண்ணா தந்தை பெரியார் வழியில் வந்த கட்சி, புஸ்ஸி ஆனந்த் என்ற பொதுச் செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி இல்லைன்னு அறிக்கை கொடுத்தப்போ நீங்க தேவையில்லை எங்களுக்கு, யாரையும் நீ எங்களை பார்த்து சொல்றதுக்கு, எவ்வளவு பெரிய கட்சி, இப்ப தமிழ் சொன்னீங்கல்ல ஆண்ட கட்சின்னு சொல்லி, வரலாறு மிக்க கட்சின்னு சொல்லி, திரும்பி ஒண்ணுமே சொல்லவே இல்லையா சார், பேசவே இல்லையா சார்.
ஆ ம் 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 சரி, right, okay okay okay.
sir sir ஒரே ஒரு பாயிண்ட் தான், அவர்கிட்ட தான் போங்க.
சுருக்கமா நான் அவர்கிட்ட தான் பதில் வாங்கணும். ஆ
ஒரே ஒரு பாயிண்ட் தான் சார்.
ம் ம்
அதிமுக கட்சி, விஜய் வந்து ரசிகர் மன்றம்.
ம்
இதே இடத்துல 10,000 பேர் வந்து அதிமுகவினர் கூடினாங்க.
ம்
என்ன மிஞ்சி போனால் ஒரு 10,000 அதிகம் இங்கே, அவ்வளோதான்.
ம் ம்
அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்றிய செயலாளர் இருந்தால், நகர செயலாளர் இருந்தால், வட்ட செயலாளர் இருந்தால், பூத்து செயலாளர் இருந்தால் கட்சி.
ம்
திமுக அங்கேயே முப்பெரும் விழா நடத்திச்சு.
ம்
அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆட்கள் இருந்தாங்க.
ம் சரி,
அது அரசியல் கட்சி, இது வெறும் ரசிகர் மன்றம்.
இல்ல திராவிட இயக்க
okay okay okay
வித்தியாசம்.
இல்ல பிரகாஷ், திராவிட இயக்க வரலாறுல ரசிகர் மன்றம் தான் இங்கே ஆட்சிக்கு வந்தது.
okay okay okay. ஆ சரி,
புரட்சி நடிகர் தான் புரட்சி தலைவரானார்.
ரைட் ரைட் ரைட்.
சார் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும்
ஆக இது ரசிகர் மன்றமா தான் இருக்கும்.
ஆ
சொல்றேன் பிரகாஷ் சார்.
அப்ப
ஆ
இதே எங்க ஊர்ல நாகராஜா திடல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாராரு 6 மணிக்குன்னு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க சார்.
ம்
அன்னைக்கு வரல அவரு. அடுத்த நாள் மத்தியானம் 2 மணிக்கு வந்து சேர்ந்தாரு. கூட்டம் அப்படியே இருந்தது.
கரெக்டுங்க, சரிங்க,
கூட்டம் கலைஞ்சு போன உடனே தடியடி நடத்தி எத்தனை பேருக்கு மண்டை, எத்தனை பெண்களோட உடஞ்சி தெரியுமா? இதே திமுக அரசு.
சரி.
என்ன சொல்றது தெரியுமா? அன்னைக்கு காவல்துறையால அடிக்கப்பட்ட தாக்கப்பட்டவங்க நாங்க கண்ணு முன்னாடி.
ம் ம்
அதனாலதான் திமுக நாங்க எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க நிக்கிறது ஒரே காரணம்.
ரைட் ரைட்.
ஆனா நாங்க யாரும் அதை வரவேற்கல.
ம்
விஜயோட சம்பவம் நடந்தது இரண்டு பக்கமும் தவறுதான், அதுல இல்லைன்னு மாற்றுக்கிறது கிடையாது.
சரி. ஆ
அவருடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் சரியில்லைங்கிறதும் நாங்க குற்றச்சாட்டு தான். அந்த இரவே அண்ணன் ஓபிஎஸ் அவரோட அறிக்கை நீங்க வந்து இன்னைக்கு ஊடகங்களால மறைச்சிட்டீங்க. அவர் தெளிவா சொன்னார் சார், அன்னைக்கு ராத்திரியே கொடுத்தார் சார் அறிக்கை.
அப்படிலாம் யாரும் ஒன்றும் மறைக்கலைங்க. யாருங்க ஓபிஎஸ் மறைக்கணும்? எங்களுக்கு என்னங்க கடமையாங்க?
சார் அன்னைக்கு ராத்திரியே அவரோட அறிக்கையை படிச்சு பாருங்க.
முதல்ல போற ஊடகத்தை திட்டுறதெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து.
உயர் நீதிமன்றத்தோட நீதிபதியோட வேணும், இது வந்து அரசோட மெத்தன போக்குங்கிறத அன்னைக்கே சுட்டி காட்டிட்டார்.
சரி, ரைட், நன்றி.